இயக்குனர் சுமன் குமார் இயக்கத்தில் விஜய் கிரகந்தூர் ஆஃப் ஹொம்பாலே பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரகு தாத்தா. இப்படத்திற்கு ஷான் ரோல்டன் இசையமைத்திருக்காரு. அண்ட் இதுல கீர்த்தி சுரேஷ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ரகு தாத்தா படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரகு தாத்தா அப்படிங்கிற ஒரு படம் வந்து நான் பண்ணுவேன்னு என் வாழ்க்கையில் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா வந்து கிங்ஸ்லி என்னோட ஃப்ரெண்டு கன்னியாகுமரி பையன் ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி, நம்ம சவுண்ட் டிசைனர், மணி சார் படம்லாம் பண்ணியிருக்காரு. அவர் தான் இந்த படத்துக்கும் சவுண்ட் டிசைன் பண்ணியிருக்காரு. அவர் வீட்டில் உட்காந்துட்டு ஒரு சில்லிங் அண்ட் அவன் கிங்ஸ்லி சடனாக சொன்னான், ஏய் மச்சான், எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பாவை பார்த்து கலாய்ச்சாரா, பேங்க்கில் வந்து ப்ரொமோஷனுக்காக வந்து ஹிந்தி எக்ஸாம் எழுதினார். ஸோ வெளியே போயிட்டு வந்து ஹிந்தி திணிப்பு ஒழிகன்னு கூவிட்டு ப்ரொமோஷன் மட்டும் நீ ஹிந்தி எக்ஸாம் ஹிந்தி கற்றுக்கிட்டாரு அப்படின்னு கலாய்ச்சாரு அப்படின்னா. சரி சார், ஓகே. அண்ட் then அப்போ தான் எனக்கு ஐடியா வந்தது, நல்ல படம் ஐடியான்னு. இது almost 14 years back and here we are. So and it would not have been possible. நான் கொஞ்சம் பீட்டர் ஓடுவேன், கண்டுக்காதீங்க. It would not have been possible without my writing team, Anand, Manoj, and Naveen, and my technical team, DOP, Yamini, Yagnamurthy, editor T.S. Suresh, sound designer Anand Krishnamurthy, Purnima, costume designer. Am I forgetting someone? Illa. Production designer Ramcharan, sorry I forgot, sorry. Art director அவர் தான். ஸோ ஸ்ட்ராங் டீம். இந்த படம் பண்ணால் இவங்க கூட தான் பண்ணுவேன்னு டிசைட் பண்ணி பண்ணது, except for couple of people. But and of course இந்த படத்தை பற்றி யார் என்ன வேணால் சொல்லாங்க, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் வந்து I'm very proud of is casting. Wonderful actors came together and did such a fantastic job, led by Keerthy Suresh, MS Bhaskar sir. அவர் இல்லை நீங்கள், அவர் I think is busy, Devadarshini ma'am, and of course my good friend Ravindra Vijay. இல்லை, அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் கை தட்டுறாங்க, கண்டுக்காதீங்க நீங்கள். So anyway, I want to keep it short. Thank you so much for making this happen, Abhishek. And of course இது நான் சொல்லணும்னா வந்து நான் வந்து சத்தியமாக I'll go to hell. இந்த படம் எப்படி நடந்ததுன்னா வந்து ப்ரொடியூசர்கிட்ட வந்து ஒருத்தர் என்னை கூட்டின்னு போனார். என்னடா நீ பெங்களூர் தான் இருக்கியா, எனக்கு தெரியாது. ஆமாம் தல, நான் பெங்களூர் தான் இருக்கேன் அப்படின்னா என்ன, ஹொம்பாலே ஆஃபீஸ்க்கு வந்து விஜய் சுப்ரமணியம், நம்ம creative I mean creative producer, அவர் கூட்டின்னு போனார். அங்கே போயிட்டு ப்ரொடியூசர்கிட்ட உட்கார வச்சு உங்ககிட்ட ஏதாவது லைன் இருக்கான்னா, நான் ஒரே ஒரு லைன் தான் சொன்னேன். ஒரு பையனுக்கு லவ் பண்ணுறான் ஒரு பொண்ணை, ஆனால் அந்த பொண்ணு அவனுக்கு கிடைக்கணும்னா அவன் ஹிந்தி கற்றுக்கணும். அவள் தான் சொன்னேன். ஓ செம்மையாக இருக்குது சார், செம்மையாக இருக்குது சார், இதே பண்ணலான்னு. பட் அது பண்ணல, வேறு பண்ணியிருக்கோம். You will see. <laughs> So thank you Vijay for making this happen. Thank you so much. Yeah. And also I want to thank Shankar Anna, if you're there, is தேர்ல, yeah, for supporting me in and making me believe that நீ கிரியேட்டிவ்ப்பா, நீ ஏன்பா இந்த ஐடி வேலைலாம் பண்ணுறேன்னு திட்டினதுக்கு ரொம்ப thanks. <laughs> Okay, I think I shouldn't waste too much time. I am very happy that எங்கள் அப்பா வந்து என்னை இன்ஜினியர் ஆகணும்னு ரொம்ப கனவு கண்டார், முடியல. So I am very happy that my 86-year-old father and my 80-year-old mom are here. I am very very happy. அதாவது இந்த ஜெயிக்கிறது தோக்கிறதுலாம் இல்லை, உங்களுக்கு என்ன வேணுமோ அதான் பண்ணுவாங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக. Anyway, I am not important in this event. விழா தலைவன் Sean Roldan, please give big hand. So Sean ரோல்டனை வந்து நானும் வந்து ரெண்டு பேரும் வந்து, சாரி ஷான், நாங்கள் ரெண்டு பேருமே லூஸு. இந்த ரெண்டு லூஸும் சேர்ந்து வேலை பண்ணால் என்ன மாதிரி ஒரு அவுட்புட் வருங்கிறது நீங்கள் I think you will know soon. So thank you so much for being crazy Sean in this world of mediocrity. ரொம்ப பேசிட்டோம். <laughs> Okay, I don't have anything else. Thank you so much.